Hello world for ever. நேத்து TKM R12 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெல் ரகத்தை பத்தி கேட்டிருந்தாங்க. ஸோ இதோடைய நெல் விளைச்சல் வந்து எந்த அளவுக்கு இருக்கும், ஸோ இது எந்த மாதிரி பகுதியில் வந்து பயிர் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தாங்க. இதை பத்தி தான் பார்க்க போறோம். Anyway, I Pandi, Pandi Statement. So இந்த நெல் ரகம் அந்த TKM அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திரூர், அங்க உள்ள திரூர் குப்பம் அங்க அமைந்துள்ள வேளாண்மை பல்கலைக்கழகம் 2002வது வருஷம் வெளியிட்ட நெல் ரகம் தான் இந்த TKM R12 அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நெல் ரகம். ஸோ இந்த நெல் ரகத்தை வந்து 2002வது வருஷம் வெளியிடுறாங்க. பட் இதோடைய அந்த அறுவடை காலம் எவ்வளவு நாட்களுக்குள்ள இது வந்து மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 115 நாள்ல இருந்து 120 நாட்கள், அதாவது மிக குறுகிய கால நெல் ரகம். அதாவது கார்குருவை, நவரை, சொர்ணாவாரி இந்த பருவங்கள்ல பயிர் செய்வாங்கல்ல, ஸோ அதுக்கு ஏற்ற நெல் ரகமா தான் இந்த நெல் ரகம் வந்து இருக்கு. பட் வந்து இதோடைய மகசூல் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். பட் இந்த நெல் ரகத்தை வந்து ரெண்டு நெல் ரகத்தை இனக்கலப்பு செஞ்சு உருவாக்கப்பட்டது. ஒன்னு TKM 9 அப்படின்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்தையும் TKM 11 அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு நெல் ரகத்தையும் இனக்கலப்பு செஞ்சு உருவாக்கப்பட்ட தமிழ்நாட்டோடைய ஒரு நெல் ரகம் தான் வந்து இந்த TKM R12 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஸோ இது எந்த அளவுக்கு மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பெர் ஹெக்டருக்கு 3400 கிலோ அந்த அளவுக்கு தான் மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு நெல் ரகம். பட் நல்லா வளரக்கூடிய ஒரு நெல் ரகமாக கருதப்படுதா இந்த TKM R12 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஸோ இது ரிலேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Okay, bye.